இந்த காணொலியில இரண்டு முக்கியமான விடயங்களை பத்தி நாங்கள் பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னா, அண்மையில வந்து பிரித்தானியாவில கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டத்தை பத்தி நீங்கள் எல்லாருமே அறிந்திருப்பீர்கள். என்னுடைய காணொலியை பார்ப்பவர்களுக்கும் தெரிந்திருக்கும். அதாவது சட்டவிரோதமாக அங்கு புலம்பெயர்ந்து சென்றோர் வந்து அவர்களை இப்பொழுது ருவாண்டா போன்ற ஆப்பிரிக்க நாடுகளுக்கு அனுப்ப இருக்கின்ற அந்த ஒரு சட்டத்தை பற்றி தான் நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீர்கள். வேறு வேறு வழிகளில் இருந்தும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். தற்பொழுது பாத்தீங்கன்னு சொன்னால், சரி இதுதான் ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயமாச்சு, நீங்களே அதை திருப்பியும் சொல்றீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பொழுது வந்து அந்த விடயம் மாதிரியே இன்னும் ஒரு நாடும் இப்படியாக தாங்கள் புலம்பெயர்ந்து வந்தோர்களை ருவாண்டா போன்ற ஆப்பிரிக்க நாடுகளுக்கு அனுப்ப போகின்றோம் என்கின்ற ஒரு திட்டத்தை அமல்படுத்த இருக்கிறதாக சர்வதேச ஊடகங்கள் வந்து செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. ஆகவே இதை கேட்டதுமே நிறைய பேருக்கு அதிர்ச்சியாக இருக்கும். ஐயோ, அப்ப இந்த இப்ப இந்த நாடு இந்த முடிவை எடுத்திருக்கின்றது, நீ போக போக எல்லா நாடுகளுமே இந்த முடிவை எடுத்து விடுமா என்கின்ற ஒரு அச்சம் இருக்கலாம். ஆகவே இது எந்த நாடு இந்த முடிவை எடுத்திருக்கின்றது, யாரை அவர்கள் இப்ப இவ்வாறாக அனுப்பி வைக்கப் போகின்றார்கள் என்கிற விவரங்கள் எல்லாத்தையுமே இந்த காணொலியில நாங்கள் பார்க்கலாம். அதனையும் விட மற்ற விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகளாவிய ரீதியில் நடக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே நிறைய மோசடி சம்பவங்கள் நடக்கின்றது, இல்லை என்று இல்லை. அந்த மோசடி சம்பவங்களை கூடுதலாக தமிழர் பகுதிகளில் நடக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி நான் உங்களுக்கு விழிப்புணர்வுக்காக பதிவுகள் தந்து கொண்டே இருப்பேன். அந்த மாதிரியாக கனடாவில் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு மோசடி சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. அந்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களினுடைய புகைப்படங்களையும் குற்ற புலனாய்வு பிரிவினரை வந்து வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் தொடர்பில் எச்சரிக்கையாக இருக்கும்படியாகவும் வெளி சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே அது தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். இதுல முக்கியமான விடயம் என்னன்னா, அந்த மோசடியில ஈடுபட்ட இரண்டு பேருமே தமிழர்கள் என்றதுதான் இதுல ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. ஆகவே என்ன நடந்தது என்கின்ற விவரங்களை இந்த காணொலியில நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரித்தானியாவை போலவே முடிவெடுத்திருக்கக்கூடிய இந்த நாடு எந்த நாடு, இதுதான் உங்களுடைய எல்லாருடைய கேள்வியாக இருக்கும். அந்த நாடு வேறு எதுவும் கிடையாது, சுவிட்சர்லாந்து. அவர்கள் தான் இந்த முடிவை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதில் அதாவது தாங்களும் இவ்வாறாக புலம்பெயர்ந்து வந்தோர்களை வந்து ருவாண்டா போன்ற ஏனைய ஆப்பிரிக்க நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப் போகின்றோம் என்கின்ற மாதிரியாக சொல்லியிருக்கின்றார்கள். இது தொடர்பில் இப்ப எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி, ஐயோ இப்ப இப்ப இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட நான் சுவிஸ்ல இருந்து தான் பார்த்து கொண்டிருக்கிறேன், என்ன மாதிரியான திட்டம் என்ன விடயம் என்றதை விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும். அது அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு அறிவித்தலை சுவிட்சர்லாந்து வெளியிட்டதுமே நிறைய பேருனுடைய ஒரு பேச்சு என்ன அப்படின்னா, பிரித்தானியாவை பார்த்தே இவர்களும் செய்ய இருக்கின்றார்கள், அவர்களை பின்பற்றி தான் இவர்களும் இந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள் என்று சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதுல ஒரு பாதி உண்மை இருந்தாலும் கூட இதுல மிச்சம் எல்லாமே உண்மையாகாது. காரணம், இந்த பிரித்தானியாவினுடைய நடைமுறைக்கும் சுவிட்சர்லாந்து எடுத்திருக்கக்கூடிய நடைமுறைக்கும் முற்றும் முழுதாக வேறுபாடுகள் நிறையவே இருக்கின்றது. காரணம், இந்த பிரித்தானியாவில வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து சென்ற அனைவரையுமே ருவாண்டாவுக்கு அனுப்புவதுதான் அவர்களுடைய திட்டம். அதாவது உங்களுடைய விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படும் வரை அங்குதான் தங்க வைக்கப்படுவீர்கள். அது மட்டுமல்லாமல் ஒருவேளை உங்களுக்கு குடியுரிமை, உங்களுடைய விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு குடியுரிமை கிடைத்தாலும் அங்கேயே தான் தங்க வைக்கப்படுவீர்கள். இதுதான் அவர்களுடைய திட்டம். அதனையும் விட இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுடைய விண்ணப்பங்களையும் கூட பிரித்தானியா பரிசீலிக்க போவது கிடையாது. அதனையும் கூட இன்னொரு நாட்டிடம் ஒப்படைத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இப்படியாக அவர்களுடைய திட்டம் இருக்கின்ற பொழுது சுவிட்சர்லாந்தினுடைய திட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தோர் எல்லோரையும் அனுப்புவது எங்களுடைய திட்டம் கிடையாது. வெறுமனே எரித்ரியா நாட்டில இருந்து வந்த முன்னூறு பேர் அவர்களுக்கு குடியுரிமை விண்ணப்பங்கள் எல்லாம் பரிசீலிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அவர்களுக்கு குடியுரிமை கிடைக்கவில்லை. அப்படி கிடைக்காதவர்களைத்தான் அவர்கள் இந்த ருவாண்டா போன்ற ஆப்பிரிக்க நாட்டுக்கு அனுப்பி வைக்க போகின்றார்கள். இப்பொழுது நீங்கள் கேட்கலாம், அவர்களுக்கு தான் குடியுரிமை கிடைக்கவில்லையே, மீண்டுமாக அவர்களுடைய நாட்டுக்கு அனுப்ப வேண்டியதுதானே, இப்ப எந்த ஆப்பிரிக்காவுக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்றது உங்களுடைய கேள்வியாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி அனுப்பி வைக்காததற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் அதாவது எரித்ரியா நாட்டில இருந்து சுவிட்சர்லாந்துக்கு வந்து அவர்களுக்கு குடியுரிமை கிடைக்காதவர்களை மீண்டுமாக எரித்ரிய நாடு ஏற்றுக்கொள்ள மறுத்திருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் அவர்களை ருவாண்டா போன்ற நாடுகளுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் அவர்களுடைய விண்ணப்பங்களை பரிசீலிப்பதும் கூட சுவிட்சர்லாந்து நாடுதான், அது வேறு எது நாடுகளிடம் வந்து ஒப்படைத்து ஒப்படைக்கவில்லை, அவர்களை தான் செய்கின்றார்கள். ஆகவே இதுதான் இந்த இரண்டு நாட்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த நடைமுறையில் இருக்கக்கூடிய சில சில மாற்றங்கள். ஆகவே இந்த ஒரு விடயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கு காரணம் என்னென்றால், தற்பொழுது குறிப்பிட்ட இந்த திட்டம் சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய நாடாளுமன்றத்தின் கீழவையில வந்து ஆதரவை பெற்றிருக்கின்றது. எதிர்வரும் ஜூன் மாதம் நாடாளுமன்றத்தினுடைய மேலவையிலையும் இது விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கின்றது. ஆகவே அங்கேயும் ஆதரவை பெற்றால் இது மீண்டுமாக நடைமுறைப்படுத்தப்பட இருக்கும். ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது எரித்ரியா நாடு அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தது இனி போக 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 இந்த சட்ட சட்ட சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தவர்கள் என்கின்ற பட்டியலில் அனைவருக்குமே அச்சுறுத்தல்கள் ஏற்படலாம். ஆகவே இப்பொழுதே முன்னாயத்தமாக, வெள்ளம் வரும் முன் அணை கட்டுவது போல முன்னாயத்தமாக உங்களுடைய குடியுரிமை தொடர்பில் விரைவான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அவற்றை உறுதிப்படுத்திக் கொள்வது சிறந்தது. அதே போல இனி எதிர்வருகின்ற காலங்களில் ஏனைய நாடுகளும் என்னென்ன மாதிரியான முடிவுகள் எடு எடுக்கப் போகின்றன என்பது தெரியாது. ஆகவே இந்த புலம்பெயர் புலம்பெயர்தல் தொடர்பில் மிகவும் எச்சரிக்கையாகவும் அவதானமாகவும் இருக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கின்றது. சரி, இந்த ஒரு விடயம் வந்து ஒரு புறம் இருக்க, மற்ற விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கனடா விடயம். கனடாவில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக முதியவர்களை இலக்கு வைத்து தான் குறி குறிப்பிட்ட இந்த மோசடி சம்பவம் வந்து நடைபெற்றிருக்கின்றது. இந்த மோசடி சம்பவம் தொடர்பில் தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நபர்கள் வந்து வங்கி மற்றும் கடன் அட்டை தொடர்பிலாகத்தான் இவர்கள் வந்து தங்களுடைய மோசடிகளை வந்து செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மோசடியில ஈடுபட்ட இரண்டு நபர்களுமே தமிழர்கள். ஆகவே இந்த ஒரு விடயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் ஒன்று வந்து இப்படியான மோசடி சம்பவங்கள்ல இருந்து நீங்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இப்படியான சம்பவங்களை நீங்கள் செய்வதனூடாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களை பற்றியும் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஆகவே அதற்காகத்தான் இந்த ஒரு பதிவு. இந்த ஒரு செய்தி ஏற்கனவே வந்திருந்தாலும் கூட தற்பொழுது சொல்றதுக்கான காரணம், இப்பொழுது குற்ற புலனாய்வு பிரிவினரே அவர்களுடைய புகைப்படங்களை வெளியிட்டு எச்சரிக்கையாக இருக்கும்படியாக தெரிவித்திருக்கிறார்கள். காரணம், இவர்களால இன்னும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கலாம், மோசடியில் ஏமாற்றப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். ஆகவே அது தொடர்பாக தங்களுக்கு அறிவித்தல்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு நடவடிக்கை அவர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில இந்த மோசடியில ஈடுபட்டவர்கள் வந்து யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி ஏழு வயதான லக்சாந்த் செல்வராஜா எனப்படுகின்ற ஒரு இளைஞனும் இருபத்தி ஐந்து வயதான அக்ஷயா தர்மகுலேந்திரன் எனப்படுகின்ற ஒரு யுவதியும் தான் இந்த சம்பவத்திலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் இருவருமே சின்ன வயசு ஆக்கள் என்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்களுடைய எதிர்காலம் என்றது நிறைய இருக்கின்றது. ஆனால் அவர்கள் இப்படியான ஒரு வழியை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்ன என்பது தெரியவில்லை. ஆனால் இப்படியான வழிகளை தேர்ந்தெடுப்பது நிச்சயமாக முற்றுமுழுதாகவும் தவறான ஒரு விடயம்தான். ஆகவே எப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் எங்கு இருக்கக்கூடியவர்கள் என்றால் தெற்கு ஒன்றாரியாவில் உள்ள அஜாக்ஸ் நகரை சேர்ந்தவர்கள் என்றுதான் சொல்லப்படுகின்றது. அஜாக்ஸ் என்பது எனக்கு தெரியவில்லை, நான் உச்சரிப்பது சரியா தவறான்றது. அதிலே எதுவும் தவறு இருந்தால் நீங்கள் அவற்றை தெரியப்படுத்தலாம் கருத்து பதிவிலே. சரி, அப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் மேல் மொத்தமாக நாற்பது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இவர்களால் மோசடி செய்யப்பட்டவர்கள்ல தொண்ணூறு வயதான ஒரு தம்பதியினரும் அடங்குவதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே அவர்களினுடைய புகைப்படங்களை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல போடுவேன், நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவர்கள் தொடர்பாக நீங்கள் யாராவது மோசடியில இவர்களால் மோசடி மோசடிக்குள்ளாக இருந்தால் நீங்கள் அது தொடர்பான தகவல்களை போலீசாருக்கு அறிய தர அறிய கொடுக்கலாம். இந்த ஒரு விடயத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த அண்மை காலங்களை பொறுத்த வரைக்கும் கனடாவில் வந்து நிறைய பொருளாதார பிரச்சனைகள், அதுவும் கூட இந்த வாழ்வாதார செலவுகள் என்பது வந்து நிறையவே ஆகி கொண்டிருக்கின்றது. ஆகவே குறிப்பாக இந்த இளையோர் யுவதிகள் என்பவர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கை செலவை பார்த்துக் கொள்வதற்காக வேலைகள் கிடைக்காத பட்சத்துல இப்படியான தவறான நடவடிக்கைகளுக்குள்ளே செல்ல முடிய செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இப்படியான வழிகளை தேர்ந்தெடுக்காமல் தயவு செய்து உங்களுக்கான ஒரு சரியான வழியை தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்து உங்களுடைய எதிர்காலத்தை சிறந்ததாக மாற்றுங்கள். அதே மாதிரியாக இப்படியான மோசடியான சம்பவங்களையும் நீங்கள் மாட்டுப்பட்டு விடாமல், நீங்கள் ஏமாற்றப்பட்டு பட்டு விடாமல் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.